சார், இந்த பூங்காவில் ஒரு மரத்தை கூட வெட்டல சார். இந்த மரங்களை வெட்டாமல் இந்த பூங்கா அழகுபடுத்தி இருக்கேன் சார். இந்த இடத்துல பள்ளி மாணவர்கள் உட்கார்ந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் சார் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் அமைச்சரிடம் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஒன்று கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சாலை விழிப்புணர்வு அறிவியல் பூங்கா திறக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பெருந்திட்ட வளாகத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை இணைந்து சமூக பங்களிப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் மூன்று புள்ளி ஒரு கோடி செலவில் அமைக்கப்பட்ட சாலை விழிப்புணர்வு மற்றும் அறிவியல் பூங்கா இன்று பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. இந்த புதிய பூங்காவை மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்கள் திறந்து வைத்தார். பழைய பொருட்களை புதுப்பித்து உருவாக்கப்பட்ட அறிவியல் அதிசய பூங்கா மாணவர்கள் அறிவுத்திறனை மேம்படுத்தும் நோக்கில் பயன்பாட்டில்லாத பழைய பொருட்களை புத்துயிர் கொடுத்து உருவாக்கப்பட்ட இந்த பூங்கா விஞ்ஞான அடிப்படையில் கற்றல் கருவிகள், அறிவியல் தொழில்நுட்ப காட்சிகள், ரயில் வண்டி வடிவில் அமைக்கப்பட்ட பூலோகம், உலக உருண்டை மற்றும் திசை காட்டும் அறிவியல் கருவிகள், குழந்தைகள் நடந்து கற்கும் வகையில் பாதைகள், வண்ண விளக்குகளால் பூலோகம் ஜொலிக்கும் வடிவமைப்பு என பல்வேறு புதுமைகளுடன் அமைக்கப்பட்ட மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரையும் கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் அறிவியல் உணர்வை உயர்த்தும் புதிய கல்வி மையமாக விளங்கும் இந்த பூங்கா திருவள்ளூர் மாவட்டத்துக்கான கல்வி முன்னேற்றத்தில் இது மிகப்பெரிய படியாக அமையும் என்றும், மாணவர்களின் ஆர்வம் இன்னும் அதிகமாகும் என்றும், ஆராய்ச்சி அறிவியல் புரிதலை அதிகரிக்கும் புதிய மையமாக இந்த பூங்கா உருவாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திறப்பு விழாவை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. பிரதாப், திருவள்ளூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் வை ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த அறிவியல் பூங்காவில் பொதுமக்கள், மாணவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்று ஒரே நாளில் பார்வையிட்டனர்.
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் அறிவில் அறிவியல் அறிவை பெற வேண்டும் என்ற உணர்வோடு இது போன்ற பூங்காக்களை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் மாவட்ட, ஒன்றிய, நகரத்தில் உருவாக்க சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பகுதியில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த பூங்காவை மிக குறுகிய காலத்தில் சிறப்பான முறையில் வடிவமைத்து அந்த வடிவ வடிவடி வடிவமைப்பின் காரணமாக இன்றைய தினம் இந்த பூங்காவை நம்ம நேர்காண்கிறோம். இந்த பூங்கா அறிவியல், போக்குவரத்து துறை, சாலை விழிப்புணர்வு பூங்கா மற்றும் சாலை விழிப்புணர்வு பூங்கா மற்றும் முதல்வருடைய படிப்பகம் என்ற தலைப்பில் இதெல்லாம் உருவாக்கப்பட்டு சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டு மாணவ செல்வங்கள் வரும் காலகட்டத்தில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வோடு அறிவியல் சார்ந்த பூங்காவாகவும், அதே போன்று இங்கே குரூப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிற பிள்ளைங்க, அதே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் படிக்கிற பிள்ளைங்க மற்றும் உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் உட்காந்து குரூப் டிஸ்கஸ் பண்றதுக்கான வடிவமைப்பை மாண்புமிகு நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் வடிவமைச்சிருக்கிறார்.
சாலை விழிப்புணர்வு
அதை என்னுடைய நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் அவர்களும் அதே போன்ற மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இந்த இடம் திறந்து வைத்து மக்கள் மாணவ செல்வங்கள் பயன்பாட்டிற்காக இது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது போன்ற அறிவியல் சார்ந்த ஒரு பலமான திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தமிழகம் முழுவதும் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த பூங்கா அமைப்பதற்கு அஞ்சரை கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. இதுல ஒய்ஃபை வசதி மற்றும் பிள்ளைகள் விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்கள், அறிவியல் சார்ந்த உபகரணங்கள்லாம் இதுல அமைக்கப்பட்டு.